ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. மார்கழி மாச வைபவம் இரண்டாம் நாள். வையத்து வாழ்வீர்கள் பாசுரம். மிகவும் சிலேஷமான பாசுரம், ஸ்லாக்கியமான பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு என்று ஆண்டாள் கூக்குரலிட்டு அழைக்கிறார். வையத்து வாழ்வீர்கள், நாம் இந்த வையத்தில் வாழ்பவர்கள். ஜந்து நாம் நரஜன்மம் துர்லபம் என்பார்கள். தேவர்களுக்கு கூட கிடைக்காத பாக்கியம் சரணம் பற்றுவது, யாகம் செய்வது, கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் செய்வது, இவை அனைத்தும் மனிதர்களால் தான் முடியும். தேவர்களுக்கே ஹவிஸ், அவர்களுக்கே தேவையானவை மனிதர்களால் தான் யாகம் மூலம் வழங்க முடியும். குறிப்பாக சரணாகதி செய்து சரணம் பற்றி மோட்சம் அடைவதற்கு மனிதர்களால் தான் சுலபமாக முடியும். இதற்காக தான் தேவர்கள் நம்மை தடுத்து கொண்டு கூட இருப்பார்கள். அம்பரீஷன் போன்றவர்களுக்கு கூட இந்த நிலை வந்தது. இதற்போல் நமக்கு தேவர்களுக்கும் கிடைக்காத ஜென்மம் கிடைத்தால் வையத்து வாழ்வீர்கள் என்று ஆண்டாள் நம்மை பெருமையாக அழைக்கிறாள். வேதமே நம்மளை ஆயே விஸ்வாஹா அமிர்தஸ்ய புத்திராகா என்று அழைக்கிறது. நாம் அந்த அழைப்புக்கு தகுந்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். எப்படி என்றால் இது போன்ற விரதங்கள் நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த விரதம் கஷ்டப்பட்டாவது பாவங்கள் செய்கிறோம், ஆனால் சுலபமாக செய்யக்கூடிய இது போல விரதங்களை நாம் கடைபிடிக்க முன்வர வேண்டும். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள், நம் இந்த நோன்புக்கு பாவை என்றால் நோன்புக்கு செய்ய வேண்டிய கிருசைகள் என்னவென்று விவரிக்கிறார். விரதம் என்றால் நியமங்கள் உண்டு. கிருசைகள் கேளீரோ என்கிறார். கோபிகைகள் கூட ஒட்டு துணி இல்லாமல் நீராடினார்கள். கண்ணன் புடவைகள் எடுத்து செல்வது போல் பாங்கு காட்டி அவர்களுக்கு நியமத்தை விவரிக்கிறார். அப்படி குளிக்கக்கூடாது என்று. அதற்போல் ஆண்டாளும் நமக்கு சொல்கிறாள். செய்யும் கிருசைகள் கேளு. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி, பாற்கடலில் பையத்துயின்ற என்று சொல்கிறார். ஒரு பக்கம் ஆதிசேஷன் ஐந்து தலைகளால் புஸ் புஸ் என்று நெருப்பை கக்கிக் கொண்டிருக்கிறான். கடலில் நிச்சலமாக இருக்கிறார், ஆடிக்கொண்டே இருக்கும். பாம்பு படுக்கை வழவழ குழகழ என்றிருக்கும். அதில் பையத்துயன்ற என்கிறார். பையத்துயன்ற என்றால் பகவானுடைய நிலை எந்த விதமான போராட்டங்கள், கஷ்டங்கள், கர்மாக்கள் செய்து கொண்டிருக்கும் போதும் அவதாரங்களில் ராமராகனாலும் சரி, கண்ணனாகவானாலும் சரி, அவர்கள் மனநிலைவில் ஆனந்தமாக இருந்திருக்கிறார்கள். அதுதான் பிரம்மநிலை. அந்த நிலை அவர்கள் வழுவவே விடவில்லை, நழுவவில்லை. அதற்போல் பைய என்றால் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கும் பகவானின் பரமன் அடிப்பாடி, அவன் திருவடியை சரணம் பற்றி திருவடியை புகழ்ந்து அடிப்பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, நெய் பால் போன்ற நமக்கு நம் புத்தியை கலக்கக்கூடிய விரதத்திலிருந்து நம்மை வழுவச் செய்யக்கூடிய உணவு வகைகளை தவிர்த்து இந்த விரத காலத்தில் நெய்யுண்ணோம் நாட்காலே நீராடி சுபோதயத்தில் அதிகாலையில் பிரம்மமுகூர்த்தத்தில் குளித்து நீராடி, நீராடி என்றால் பரமனடிப்பாடி என்னும்போது எந்த காரியம் செய்து கொண்டிருந்தாலும் ஸ்ரீமன் நாராயணா சரணம் என்று செய்து கொண்டிருந்தால் அது ஒரு யோகமாகும். காலையில் குளித்தால் கங்காஸ்தானமாகும். திருமண் இட்டால் நமக்கு பிரபத்தி செய்ததாகும், பகவான் நாமாக்கள் சொன்னதாகும். நைவேத்தியம் பகவானுக்கு பிரசாதம் காட்டினால் ஸ்ரீமன் நாராயணன் சொல்லிக்கொண்டே செய்தால் பிரசாதமாகும். அதை உண்டால் நமக்கு பிரசாதமாகும். நடந்தால் யாத்திரையாகும். ஏன் உறங்கினால் கூட யோக நித்திரையாகும். அதனால் பரமனடிப்பாடி என்பதற்கு இத்தனை பொருள் உள்ளது. மையிட்டு எழுதுவோம் மலரிட்டு நாம் மையிட்டு எழுதுவோம் என்றால் கண்களுக்கு மையிடுவது பெண்கள் தான் இடுகிறார்கள், நமக்கு என்ன என்று நினைக்கலாம். சொல்லப்போனால் பகவான் விஷ்ணு தவிர நாம் அனைவருமே பெண்கள்தான். அவன் ஒருவன்தான் புருஷன். மை இட்டுக்கொள்வதென்றால் கண்களை கண்ணன் என்ற எண்ணத்தை மட்டும் வைத்துக்கொண்டு வேறு எதையும் நினைக்காமல் பார்க்காமல் இருப்பதுதான் கண்ணுக்கு மையிடுவது. மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும். மலர் என்பது திருமலையப்பன் போல், திருமலையப்பனுக்கு மட்டும்தான் மலர் திருமலையில். அதேபோல் மலர் என்றால் நம்மளுடைய மனம், நம் மனத்தை பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்வது, மனபுஷ்பம் சமர்ப்பிக்குது. மற்ற புஷ்பங்களை தவிர்ப்பது, மற்ற எண்ணங்களை தவிர்ப்பது, இதுதான் மலரிட்டு நாம் எழுதோம் செய்யாதன செய்யோம். நாம் செய்ய வேண்டியவை செய்வதை விட செய்யக்கூடாதவை தான் விரும்பி செய்கிறோம். சரணம் பற்றுவது மட்டும்தான் செய்ய வேண்டியது, மற்றது எதுவும் அதற்கு நிகராகாது. அதனால் சரணம் என்ற பரமனடிப்பாடி என்றே இருந்து கொண்டு பகவானுடைய நாமா சொல்லிக்கொண்டு தீக்குறளை சென்றோதும், அதாவது பொய் பேசுவது, மற்றவரை பற்றி பேசுவது, வேண்டாதவை பற்றி பேசுதல், இவை அனைத்தும் தவிர்த்து பகவான் நாமா திருபடி படிந்து பரமன் அடி பாடிக்கொண்டு செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும். ஐயம் என்றால் பயம். பயம் இல்லாமல் பகவான் திருவடி பற்றவர்களுக்கு எந்த பயமும் கிடையாது என்ற எண்ணத்தில், பிச்சையும் என்றால் பகவானைத் தவிர வேறு மற்றவரை நாடுவதுதான் பிச்சை, மற்றவரை நினைப்பதுதான் பிச்சை. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி இவை அனைத்தையும் கைவிட்டு உய்யுமாறு நாம் பகவான் திருவடிகளை அடைய வேண்டும் என்று ஆண்டாள் நம்மை விரதமிருக்க அழைக்கிறார். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளே சரணம்.